Delta Cooking நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு சிறப்பான ஒரு மருத்துவம் அதிகம் நிறைந்துள்ள நத்தை கறி செய்வதற்கு அதற்கு எப்படி அதை வந்து தயார் செய்கிறாங்க அப்படிங்கிற வீடியோ தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் போடுகின்ற இது போன்ற நல்ல தகவல்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்தடைய பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். நேயர்களே, பண்டைய காலங்களில் பாரம்பரிய மிக்க உணவு வகைகளில் நத்தை உணவு மிக சிறப்பான உணவு. இந்த உணவை பற்றி நம்ம சொல்லவே வேண்டியதில்லை. வேளாண் குடிமக்கள், வேளாண் விவசாயம் செய்தவங்க பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் நீர்நிலைகள், ஏரிகள், குளங்கள் அங்கெல்லாம் பார்த்து எங்கள் நத்தைகளை சமைச்சு கொண்டாந்து எங்கள் பாட்டி பாட்டன் காலத்தில் வந்து நிச்சயமாக கொடுத்துருக்காங்க. அதை சமைச்சு அந்த காலத்தில் செஞ்சு கொடுக்குற அந்த பக்குவம் வந்து இன்னமும் நாங்கள் அதெல்லாம் இடையில அது வந்து ஒரு குறிப்பிட்ட வருடங்கள் வந்து அதை நம்ம மறந்து கடந்து சென்றுட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த உணவு தேடாதவங்களே யாரும் கிடையாது. அது அந்த அளவுக்கு இந்த நத்தை கிடைச்சா போதும் அப்படிங்கிற அளவுக்கு கொத்திக்கிட்டு போயிடுறாங்க. சாலை ஓரங்களில் நிறைய பெரிய ஏரிகளில் ஓரமாக இதை வச்சுருக்காங்க. காரில் வரவங்க பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. ஏன்னா இந்த மருத்துவம் அதிகமாக உடலுக்கு தேவைப்படுகிறது.
இது என்னது அந்த நத்தோட டேஸ்ட் என்ன தெரியுமா உங்களுக்கு?
வெட்டச்சூடு, மூலம் போன்ற கொடிய வியாதிகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி, இம்யூனிட்டி பவர், அதுக்கு வந்து நம்ம வந்து இந்த நத்தை உணவு எடுத்துக்கிட்டால் நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப அதிகமாக மருத்துவர்களிடம் போய் நம்ம வந்து நம்ம உடலை பார்த்துட்டு இருக்கிறது இந்த மாதிரியான இயற்கையில் கிடைக்கக்கூடிய அந்த
ரத்தத்தில் உள்ள மூலிகை ஆரோக்கியமாக நம்ம பார்க்குறோம்.
மூலம் வியாதிக்கு வந்து மிக
உணவுகளை எடுத்துட்டோம்னா நம்ம உடலை நம்மளே பாதுகாத்துக்கலாம். இது சூடுக்கிற இதை நம்ம பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதுக்கு அதிகமான புரோட்டீன் சத்துக்கள் இந்த இது நத்தைக்கறியில் இருக்குது. உடல் புண்ணு, குடல் புண்ணு, மூலம் இது மாதிரியான வியாதிகளுக்கெல்லாம் முழுமையாக தீர்வு காண முடியுது இந்த கறினால். இது வந்து கறின்னு சொல்லப்போனால் வந்து இதை வந்து எந்த அளவுக்கு இதை சுத்தம் பண்ணுறதுல தான் இருக்குது. இன்றைக்கி நம்ம முக்கியமாக பார்க்க போகிறது வந்து இது கறி சமைக்கிறது ஒரு பக்கம், நாங்கள் அடுத்த வீடியோவில் போடுறோம். இன்றைக்கி அந்த வீடியோவில் முதல்ல இந்த இது எப்படி எந்த அளவுக்கு அதை க்ளீன் பண்ணுறாங்க அப்படிங்கிற வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல என்ன பண்ணுறாங்கன்னா இந்த நத்தையை வந்து ஏரிகள்லேருந்து குளங்கள்லேருந்து பிடிச்சிட்டு வர்றாங்க. பிடிச்சிட்டு வந்த அன்னைக்கே அவங்க வந்து அந்த உணவை செய்கிறது கிடையாது. வந்து ஒரு 24 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சிடுறாங்க. 24 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு அந்த உயிரோடே விட்டுட்டாங்கன்னா அது ஃபுல்லாக அந்த அந்த குண்டானில் மேய்ஞ்சி அதோடைய கழிவுகள் எல்லாம் அது கக்கிடுது. கக்குனதுக்கு அப்புறம் தான் இந்த நத்தையை அடுத்து போர் வாட்டரில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிடுறாங்க. நத்தையை ஃபஸ்ட்டு நல்லா க்ளீன் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்ததாக அவங்க என்ன செய்கிறாங்கன்னா நத்தையை ஒவ்வொரு நத்தையை எடுத்து அதை ஓப்பன் பண்ணி அந்த சீல் ஓப்பன் பண்ணி ஒரு ஒரு அந்த அதோடைய கறியை வெளியே எடுத்துடுறாங்க. கறியை வெளியே எடுத்த அடுத்தது என்ன பண்ணுறாங்கன்னா, அதை எந்த முறையில் க்ளீன் பண்ணுறாங்க. இதில் ஏற்கனவே இந்த நத்தையில் பார்த்திங்கன்னா அதிகமான ஜெல் இருக்கும். இதை வந்து சாதாரணமாக நம்ம வந்து சமைச்சிட்டோம் வந்து சுடுதண்ணி இப்போல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சுடுதண்ணி வாங்குறாங்க, அதை அவிக்கிறாங்க, அது சுடுதண்ணியில் போட்டு அப்படியே டக்குன்னு அந்த ஜெல்லெல்லாம் வந்து அது ட்ரை ஆகிடுது, அப்படியே சமையலில் கொடுத்துறாங்க. அந்தளவுக்கு நம்ம சாப்பிடக்கூடாதுங்க. இதில் வந்து நிறைய எங்கே எந்த ஏரியில் கிடக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கணும். இதுக்கு ரொம்ப க்ளீன் பண்ணி தான் நம்ம சாப்பிடணுங்கிறது தான் அந்த வீடியோவில் முக்கியத்துவமாக நினைக்கிறோம். இதை கம்ப்ளீட்டாக பச்சையிலே ஓப்பன் பண்ணி இந்த கறியை எடுத்து அதில் வந்து கையில் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இவர் வந்து உப்பு கொஞ்சம் நிறைய உப்பு, எலுமிச்சம்பழம் ஒரு 2 எலுமிச்சம்பழம் 3 எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி அதில் போட்டுட்டு அந்த நத்தக்கறியை ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரை பண்ணி அதில் உள்ள ஜெல்ஸ் போகிற வரைக்கும் வந்து அதை வந்து பெசரி எடுத்துக்கிறார். அந்த பெசரி எடுத்து அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த உணவை வந்து சமையலுக்கு நம்ம கொண்டு போகிறோம். சமையல் கொண்டு போகும்போது பார்த்திங்கன்னா அதில் ஒரு சின்ன சின்ன ஜெல்ஸ் கூட இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு அது ரப்பர் பிடிச்சா புடியில் வந்து ரப்பர் மாதிரி பிடிச்சி இருக்கணும்.
இது என்னது இதோட நத்தோட டேஸ்ட் என்ன தெரியுமா?
அப்போ தான் அந்த உணவு வந்து சமையலுக்கு தயாராகிற நிலையில் இருக்குது. அந்த மாதிரி தான் நம்ம வந்து அதை வந்து சமைக்க போகிறோம்.
கோழியில் உள்ள சீட்டெல்லாம் கலந்து தன்மை.
மூலத்துக்கு ஃபஸ்ட்டு
சமையலுக்கு வந்து கறியை ரெடி பண்ணுறோங்கிறது தான் இந்த
டிரைவர்லாம்.
மூலம் வியாதிக்கு வந்து மிகப்பெரிய அருமருந்துன்னு சொல்ல போனால் இந்த
வீடியோவில் முழுமையாக செஞ்சுருப்பார். நீங்கள் முழுமையாக நீங்கள் இந்த வீடியோவில் பாருங்கள்.
பேசுங்க.
நத்தைக்கறி ஃபைவ் ஸ்டார். இது எந்த அளவுக்கு பெனல்ட்டி இது பண்ணணும்னா நுர தள்ளுறது?
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
இதை வந்து உப்பு போட்டு
அந்த உப்பு போட்டுட்டார். உப்பு போட்டு எலுமிச்சம்பழம் போட்டுட்டார்.
ம்
எலுமிச்சம்பழம் போட்டுட்டு
எலுமிச்சம்பழத்தை போட்டு
ம்
பார்த்தீங்கன்னா
அலசுனா
ம்
அவர் அந்த இந்த சுத்தம் பண்ணுறது மட்டுமே
அதை நுரையெல்லாம் வெளியாகும். அந்த வலுவெல்லாம்
ம்
கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துக்கு மேலே
வெளியாயிரும்.
வலுவழுப்புலாம் போனதுக்கப்புறம் தான் சமையல் தரணும்.
அவர் வந்து இந்த கறியை சுத்தம் பண்ணியிருக்கார்.
போன பிறகு கையில் பிடிச்சா பிடிக்க அடங்கணும்.
ம்.
அடங்கணும்.
அந்த கையில் இருக்கிற அந்த பார்த்தீங்கன்னா அந்த தெரியுது, ஓரளவுக்கு ஜெல்லெல்லாம் போயிடுச்சு. அடுத்தது அதை திருப்பி தண்ணியில் விட்டு திருப்பி உப்பு போட்டு திருப்பி 3 முறை அதை என்ன பண்ணிருக்காருன்னா கன்வெர்ட் பண்ணி திருப்பி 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 போட்டு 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 அதில் உள்ள சுத்தமாக இருக்கிற ஜெல் பூரா எடுத்து அதை அதில் இருக்கிற வைரஸ், முக்கியமாக இந்த நத்தையில் இருக்கிற மாதிரியான ஒரு சின்ன சின்ன வைரஸ்லாம் வந்து க்ளீனாக போகிற அளவுக்கு அது மஞ்சத்தூள் போட்டு ப்ராப்பராக செஞ்சு அதுக்கப்புறம் தான் இந்த சமையலுக்கு இவங்க வந்து இந்த கொண்டு வராங்க.
நான் இறங்கிறேன்.
அதுக்கப்புறம் அந்த நத்தை சாப்பிட்றதுல நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. சாதாரணமாக நம்ம கடைகளில் ஹோட்டல்ஸ்லாம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு க்ளீன் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. வீடுகளில் நம்ம இந்த அளவுக்கு தான் செஞ்சு தான் இந்த நத்தையை நம்ம வந்து சாப்பிட்ணும். ஏன்னா அது பாசிகளில் இருந்திருக்கும். நீர்நிலையில் கிடக்கும்போது நிறைய ஏரிகளில் கிடக்கும்போது நிறைய பாசிகள் அதிலெல்லாம் இருந்திருக்கும். அதனால் தண்ணிகள் வந்து கெட்டு போயிருந்திருக்கும். அதிலெல்லாம் இருந்து தான் அந்த நம்மளுக்கு வந்து நத்தை எடுத்துகிட்டு வர்றாங்க. அந்த நத்தையை நம்ம க்ளீன் பண்ணி இந்த அளவுக்கு க்ளீன் பண்ணால் தான் நம்ம வந்து அந்த நத்தையை சாப்பிட்றோம். வந்து பாருங்கள், இந்த அண்டி பூரா பார்த்திங்கன்னா வெறும் ஜெல்ஸ் தான், அதோட ரிமூவ் பண்ண அந்த ஜெல்ஸ் தான் இருக்குது. ஜெல்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அதை வந்து நம்மளுக்கு போட்டு சமையலுக்கு ப்ராப்பராக கொடுத்துறாரு. ஆமாம், இந்த முழுமையாக இந்த வீடியோவில் பாருங்கள், அவர் எந்த அளவுக்கு க்ளீன் பண்ணுறாருன்னு பார்த்துங்க. அந்த அளவுக்கு நீங்கள் வீடியோவில் நீங்கள் வீட்டில் வாங்கி இது மாதிரி தான் செஞ்சு நீங்கள் சமைச்சு சாப்பிட்டா உடலுக்கு அவ்வளோ நல்லது.
மருத்துவம் மிக அதிகமாக உள்ளக்கூடியது. மக்கள் அனைவரும் தேடி தேடி வாங்கக்கூடிய இந்த உணவு எளிதில் கிடைக்காது. இந்த உணவை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் வாங்கி சமைச்சு மாதத்திற்கு ஒரு முறையாவது உணவை எடுத்தீங்கன்னா உடலில் உள்ள அனைத்து வகையான சூடுகளும் பறந்து ஓடிடும். நேயர்களே, நன்றி.